Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான லட்டு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த லட்டு ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க, நெய் இருந்தால் போதும், உடனே நம்ம செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. உங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கினது தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இதை நல்லா கலர் மாறாத அளவுக்கு மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது போல் வறுத்துட்டு செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும். கலர் மாறாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வறுத்துட்டேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியமான ஹீட்டில் வறுத்த பிறகு இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா வந்து நெய் எல்லா பக்கமும் மாவில் படும்படி நல்லா கலந்து விட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இது போல் வறுத்துட்டு செய்யும்போது இந்த லட்டு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நெய்யை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நெய் வாசனை பிடிக்காதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த லட்டுக்கு நல்லா வந்து வறுத்துக்கணுங்க. இது போல் நல்லா வறுத்துட்டு இப்போ பாருங்கள், நல்லா நெய்யெல்லாம் எல்லா பக்கமும் மாவில் பட்டு நல்லா பொன்னிறமாக நமக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. ரொம்பவும் சுவையான இந்த அரிசி மாவை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 4 பருப்பு தாங்க நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நான் சின்ன சின்னதாக உடச்சிட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்த பிறகு அரை கப் அளவுக்கு தேங்காய் மூடி எடுத்து நான் வந்து துருவிட்டு இதில் சேர்த்துக்க போகிறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது இந்த பச்சரிசி மாவு லட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. தேங்காய் மணத்தோட செம்ம சுவையாக இருக்கும். இது தண்ணி இல்லாமல் இது போல் வறுத்து எடுத்துகிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இது நான் வறுக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆணுச்சுங்க. இது டக்குன்னு ரெடி ஆகிடும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்ச பச்சரிசி மாவை இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து பாவு காய்ச்சி இந்த உருண்டை செய்யலைங்க. பாவு காய்ச்சி வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் 10 நாள் ஆனாலும் கெடாதுங்க. அதனால் நான் இது போல் செய்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காயில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த சூடாக இருக்கும் போதே நான் நெய் சேர்த்துட்டேங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா நெய் உருகிட்டு நம்ம அரைச்சி வச்ச வெல்லம் பச்சரிசி மாவை அரைச்சதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சோன்னா அருமையான பச்சரிசி மாவு லட்டு ரெடி ஆகிடுங்க. இது நம்ம பச்சரிசி மாவில் தான் செஞ்சோன்னு யாருக்குமே தெரியாது. நெய் மணத்தோட தேங்காய் மணத்தோட செம்ம சூப்பராக இருக்குங்க. இது போல் சிறுதானியத்தில் ஏகப்பட்ட உருண்டை ரெசிபி போட்டிருக்கேங்க.
இதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கலந்து விட்டு இளஞ்சூட்டில் இது போல் உருண்டைகளை பிடிச்சி எடுத்தோன்னா அருமையான பச்சரிசி மாவு லட்டு ரெடி ஆகிடுங்க. வீட்டில் ஒன்றுமே இல்லையேன்னு இனிமேல் கவலைப்பட தேவையில்ல. ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாடம் செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவுக்கு எத்தனை லட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.